விரும்புனா நல்லதுன்னு ஏத்துக்கிட்டு போங்க, விரும்பலைன்னா போய்கிட்டே இருங்க. எந்த ஒரு நிர்பந்தமும் எந்த ஒரு கட்டாயமும் கிடையாதுன்னு சொன்னாலேயே பிற மதத்தவர்களுக்கு என்னென்ன உரிமை இருக்குன்னு நீங்க விளங்கிக் கொள்ளலாம். இது Islam கொடுக்கிற உரிமையை முஸ்லிம்களுடைய நடவடிக்கையிலிருந்து பார்க்காம நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கையிலிருந்து தான் பார்க்கணும். அதான் Islam த்துக்கு அத்தாரிட்டி. முஸ்லீமா இருந்துக்கிட்டு சில பேர் அதை கொடுக்காம இருப்பான், தண்ணி அடிப்பான். Islam தண்ணி அடிக்க கூடாதுன்னு சொல்லுது, வரதட்சணை வாங்காதுன்னு Islam சொல்லுது, வரதட்சணை வாங்குவான். இவனையெல்லாம் கணக்கில் எடுத்துக்க கூடாது, இவனெல்லாம் திருத்தப்பட வேண்டிய ஆட்கள். Islam என்ன சொல்லுது என்பதுதான் இந்த டாபிக். அடுத்து வந்து பிற மதத்தில் உள்ள நல்ல விஷயங்களை Islam எடுத்திருக்கிறதா கேட்டா, நீங்க ஒரு நல்லதை சொல்லுங்க, அது Islam த்தில் இருக்கா இல்லையா நாங்க சொல்றோம். எல்லா நல்லதும் இருக்கிறது. திருடாதுன்னு நபிகள் நாயகம் தான் முதல்ல உலகத்துல சொன்னாரா? அதுக்கு முந்தையே சொன்னாங்க. எல்லா மதத்திலையும் என்ன செஞ்சாங்க, களவு செய்யக்கூடாது, பெரும்பாவம்னு சொல்லி வச்சிருந்தாங்க. பொய் சொல்லக்கூடாது, களவு செய்யக்கூடாது, பிறன்மனை நோக்கக்கூடாது, ஏமாத்தக்கூடாது, மோசடி பண்ணக்கூடாது, மதுபானம் அருந்தக்கூடாது என்றெல்லாம் முகமதா முத முதல்ல சொன்னாரு இல்ல, அதுக்கு முந்தைய எல்லாரும் சொல்லியிருந்தாங்க. அதை தனதாக்கி அவர் சொன்னாரா இல்லையா? அந்த நல்ல விஷயங்களை முகமது நபி தவிர்க்கலையே. என்ன அவங்க எதுல முகமது நபி மாறுபடுவார்னு கேட்டா கடவுள் விஷயத்துல மாறுபடுவார். ஏன்னா கடவுள் வந்து நிறைய கடவுளை உண்டாக்கிட்டாங்க, அதை வச்சு ஏமாத்துறாங்க, கடவுளுக்கு தேவை இருக்குன்னு நினைக்கிறாங்க, அது ராங்குன்னு அவர் நினைக்கிறாரு. அப்ப எதை தவறு என்று முகமது நபி நினைக்கிறாரோ அதை ரிமூவ் பண்ணாரே தவிர கடவுள் வழிபாட்டு முறை இருக்கு பாருங்க, அதுல மாற்றம் செஞ்சாருங்க. கடவுளை வழிபடுறோம்னு சொல்லி தீ மிதிக்கிறது, நம்மை நாமே வேதனைப்படுத்திக்கிறது, அழகு குத்துவது, காயப்படுத்திக் கொள்வது, இதெல்லாம் செய்யக்கூடாது. நீங்க கடவுளுக்குன்னு பேர்ல நீங்க உங்களுக்கு நீங்களே வேதனைப்படுத்திக்கிறீங்க, இதெல்லாம் கடவுளுக்கு பிடிக்காது, இப்படி சிலதை சொன்னாரே தவிர பாக்கி எல்லா நல்ல விஷயங்களுமே அன்னையிலிருந்து சூது கூடாதுங்கிறது, மது கூடாதுங்கிறது, ஏமாத்துறது கூடாதுங்கிறது, கலப்படம் கூடாதுங்கிறதெல்லாம் என்ன புதிய கண்டுபிடிப்பா? அவ்வளவும் முந்தி உள்ளதுதான். Islam த்தில் உள்ள தொண்ணூறு சதவீத காரியங்கள் ஏற்கனவே இருந்து கொண்டே வரக்கூடியதுதான். என்ன இதுன்னு கேட்டா Islam கொஞ்சம் அழுத்தமா அதை சொல்லுது, அவ்வளவுதான். மத்தவங்க மேம்போக்கா சொன்ன விஷயத்தை திருடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. Islam என்ன சொல்லு, திருடுனா கையை வெட்டுவோம்னு சொல்லும். டிஃபரெண்டா தான். எல்லா மதத்திலையும் திருடக்கூடாதுன்னு இருக்கு. Islam என்ன சொல்லு, திருடாத, திருடுன கையை வெட்டி போடுவோம், அது அழுத்தமா சொல்லும். மதுபானம் அருந்த கூடாதுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. மதுபானம் அருந்துனா சவுக்கடி, ரோட்ல நிப்பாட்டி சவுக்கடி தருவோம் அப்படின்னு அதையே முன்னோர்கள் சொன்னதையே கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து சொல்லி இருக்குது. அவதூறு சொல்லாது. ஒரு பெண் மீது ஒருத்தன் அவதூறு சொன்னான்னு வைங்க, எல்லா மதத்திலையும் அவதூறு சொல்லாதேன்னு இருக்கும். Islam த்துல எப்படி இருக்கும்னா அவதூறு சொன்னா எண்பது கசையடி ரோட்ல நிப்பாட்டி ஊர் மக்கள்லாம் பார்க்க வச்சு ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை கெடுத்ததுக்காக வேண்டி எண்பது சவுக்கடி கொடு. இப்படியான விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதலா சொல்லி இருக்குமே தவிர நல்ல விஷயம் எதையும் Islam விடவே இல்லை. நீங்கள் ஒரு நல்ல இந்த நல்லது இருக்குதே இதையும் Islam செய்யல நீங்க கேட்டீர்களே ஆனால் கண்டிப்பா அதுக்கு வந்து ஆன்சர் Islam த்துல இருக்கும், கண்டிப்பா இருக்கும். நீங்க எந்த நல்லதை சிந்திச்சு கண்டுபிடிச்சிட்டு வந்தாலும் சரி, அதை Islam த்துல அது மறுக்கப்பட்டதா இருக்காது.
முதலில் நான் ஒரு நான் என்னுடைய பெயர் கே எஸ் பச்சையப்பன். நான் ஒரு காந்திய தொண்டன். இங்கே வர வேண்டும் என்று என்னுடைய இஸ்லாமிய சகோதரர்கள் அழைத்தவுடன் நான் மிக பெருமையாக இதிலே கலந்து கொண்டேன். நிறைய சந்தேகங்கள் உங்களுக்கு கேட்க வேண்டும் என்று வந்தேன். இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் வாய்ப்பு கிடைக்குமேயானால் உங்களிடத்திலே நான் பல சங்கதிகளை கலந்துரையாடுகின்றேன். நான் திருக்குரானை படித்து பல தடவை படித்திருக்கின்றேன். இப்பொழுது முழு Quran ஐயும் அரபியிலே இருந்து தமிழாக்கம் வாங்கி படித்துக் கொண்டிருக்கிறேன். பத்து பக்கங்களுக்கு மேல் ஒரு நாளைக்கு படிக்க முடிவதில்லை, ஏனென்றால் வயதாகிவிட்டது. இருந்தாலும் கூட ஒரே ஒரு கேள்வியை உங்களிடத்திலே வைக்கின்றேன். நான் சமய சமரசத்தையும் சமரசத்தையும் இறை கொள்கையும் ஏற்றுக்கொண்டவர்கள். ஆனால் இறை மறுப்பாளர்களுடன் இஸ்லாமியர்களுக்கு கூடிய நெருக்கம் என்ன காரணம்? அவர்களோடு உங்களுக்கு எப்படி நெருக்கம் ஏற்படுகிறது? உங்கள் இறை கொள்கையை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா? அவர்கள் அவர்களுடைய இறை மறுப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா என்பதை தயவு செய்து விளக்க வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு, வாய்ப்பு இருந்தால் மீண்டும் இரண்டு கேள்விகளை, சாதாரண கேள்விகளை வைத்திருக்கிறேன், பதில் சொல்.
அதாவது ஐயா அவர்கள் ரொம்ப ரொம்ப அழகான தேவையான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. பொதுவாக நம்ம முஸ்லீம்களை அவர் உற்று பார்க்கிறார். முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் மத நம்பிக்கை உள்ளவர்கள்ட்ட வைத்திருக்கிற நெருக்கத்தை விட இந்த மதம் இல்லைன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, கடவுள் இல்லைன்னு, அந்த ஆட்களோட இவர்களுக்கு நெருக்கம் அதிகமா இருக்கிறது. குறிப்பாக இந்த திராவிட கழகம் போன்றவை, அது மாதிரி வந்து கம்யூனிஸ்டுகளுடைய பல பிரிவுகள், இதுகள்ல எல்லாம் இவங்க வந்து ஒரு இணக்கமாக இருக்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து மற்ற இந்துக்களோட இணக்கமா இருக்கிறது இல்ல என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அவர்கள் சொல்லக்கூடிய நிலைமை இருக்கிறது பெரும்பாலும் உண்மைதான். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. ஏன்? அது வந்து நீங்கள் கடவுள் இல்லைங்கிற ஒரு நெருக்கத்தை வைத்திருக்கும் பொழுது இந்த மக்கள் மத்தியில என்ன ஏற்படும் என்று சொன்னால், அது வந்து நீங்க இந்துக்களுக்கு எதிராகத்தான் நீங்க அவங்களோட கூட்டு சேர்கிறீர்கள் என்ற என்ன முஸ்லிம்களுக்கு நான் இப்ப சொல்றேன், இந்துக்களுக்கு எதிராகத்தான். ஏன்னா அவங்க கடவுள் இல்லைன்னு சொல்லுவது வந்து இந்து கடவுள்களை தான் சொல்றாங்க. அவங்க சொல்வது வந்து பொதுவாக இஸ்லாமிய விஷயங்களை விமர்சிப்பது இல்லை. அவங்க அவங்க முஸ்லீமா இல்லாத காரணத்தினால என்ன இல்ல, ரைட்டு தான், இப்ப உள்ளதுதான். அப்ப அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, சாதாரண இந்துக்கள் என்ன நினைப்பாங்க, என்னடா நம்மளை எதிர்த்து இவங்க பேசிட்டு இருக்கிறாங்க, இவங்களோட போய் இவங்க நெருக்கமா இருக்கிறாங்க, இவங்களாம் அவங்கள தூண்டுறாங்களோ, அதுல பங்களிப்பு இருக்குமோ என்கிற எண்ணம் எல்லாம் வருகிறது. முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு, நம்ம இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் நிறைய கடவுள் இருக்கிறார்கள் என்று நம்புவது எப்படி தவறோ, அதே மாதிரி கடவுள் இல்லை என்று சொல்வதும் தவறுதான்.
அதாவது கடவுளை இல்லைன்னு சொன்னாலும் அது இஸ்லாமிய நம்பிக்கைக்கு எதிராக. எந்த வகையில் அவங்க வந்து உங்களுக்கு கூடுதல் நெருக்கம், எல்லாருடையும் நெருக்கமா இருங்க. அதாவது கடவுள் நிறைய கடவுள் வச்சிருக்கிறாங்களா, அவங்களுடைய கொள்கையை விட்டுட்டு மற்ற விஷயத்து நெருக்கமா இருங்க. கடவுளை இல்லைங்கிறாங்களா, அவங்கள நீங்க வெறுக்க சொல்லணும். திராவிடர் கழகத்தோடு நெருக்கமா இருங்க, கம்யூனிஸ்டோடு நெருக்கமாக இருங்க, பக்தி வழிபாட்டில் இருக்கக்கூடிய மக்களோடு நெருக்கமா இருங்க. கொள்கை விடாமலே நெருக்கமா இருக்கலாம். நீங்க வந்து Islam த்துல ரெண்டுமே தவறு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு சாரார் சொல்வதை மட்டும் நீங்கள் ஒதுங்கி கொண்டு இன்னொரு சாராரோடு மட்டும் இணக்கம் காட்டினீர்களேயானால் அந்த மக்கள் மத்தியில் நிறைய கசப்பு உண்டாகுது. இன்னும் சொல்ல போனா முஸ்லிம்களுக்கு எதிராக சிலரை உசுப்பி எடுத்து சங் பரிவார சிந்தனை உடையவர்களாக மாற்றுவதற்கு இது முக்கிய காரணமாக இருந்தது. தமிழ்நாட்டு வரலாற்றை எடுத்து பார்த்தீர்களேயானால் முஸ்லிம்கள் வந்து என்னமோ இவங்க திகாவுடைய ஒரு உறுப்பினர் மாதிரியும் இவங்க என்னமோ ஒரு கம்யூனிஸ்ட் உறுப்பினர் மாதிரியும் அந்த மாதிரி நடந்து கொள்வது வந்து பாத்தீங்களா, பொதுமக்களை போய் தூண்டி விட்டு பாத்தீங்களா நமக்கு எதிராக இவங்க கிளப்பி விட்டு பாய் தான் வேலை பண்றாங்க அப்படின்னு சொல்வார்களே ஆனால் நமக்குள்ள நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடிய சக்திகள் வளர்ந்து விடும். அதனால இது தவறுதான். அப்படி இருக்க சொல்லி Islam எங்களுக்கு சொல்லல, இஸ்லாமிய போதனையில் அப்படி இல்ல. எல்லாருடையும் நாங்க நெருக்கமா இருக்கணும். நாங்கள் நாங்கள் சொல்வது Islam சொல்வது என்னன்னு கேட்டா கொள்கையில வளைஞ்சிடாதீங்க, அனைவரோடும் நெருக்கமா இருங்க. கிறிஸ்துவரா நெருக்கமா இருக்கணும், யூதரா நெருக்கமா இருக்கணும், இந்து மதத்துல ரொம்ப பழுத்த பழமா பக்திமானா இருக்காரா நல்லா நெருங்கி பழவுங்க, கடவுளை இல்லைங்கிறாரா அவர்கிட்ட நெருங்கி பழவுங்க. அவர்கிட்ட பழவிக்கிட்டு இவங்களுக்கு என்ன செய்யக்கூடாது, எதிர்ப்பு காட்டிடக்கூடாது. அதே மாதிரி வந்து ஒரு ஒரு மதத்தை தாக்குவதற்காகவே கூட்டம் போடுறாங்கன்னு வைங்க, எல்லாம் தொப்பியை போட்டு போய் இந்த அளவுக்கு போய் உட்கார்றது. உங்களுக்கு என்ன வேலை அதுல, நீங்க போய் உட்கார்றீங்க? இதெல்லாம் இதெல்லாம் என்னத்தை ஏற்படுத்து? பிற மதத்தவர்களுக்கு மத்தியில இவங்க நம்ம மதத்து விவகாரத்துல தலையிடுறாங்க என்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தினால் நல்லிணக்கம் கெட்டு போயிடும். அதனால எல்லாத்தையும் சமநிலையில் நடந்து கொள்வதுதான் முஸ்லிம்களுடைய கடமை. இந்த தவறு இருப்பதை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். இதை நீங்க சொன்ன பிறகுதான் எங்களுக்கு அவங்க கவனத்துக்கு வருகிறது. இதை நாங்கள் மாற்றுவதற்கு தனியாக நாங்கள் முயற்சி பண்ணுவோம்.
நம்பர் நான்கு, சகோதரர்களுக்கு திருமறை Quran ஒன்று பரிசளிக்கப்படுகிறது. ரியாது மண்டல தமிழ்நாடு Thowheedh ஜமாத் சார்பாக.
வணக்கம். அறிவு குறைவா இருக்கிறவங்களுக்கு அறிவு அதிகமா இருக்கிறவங்க தலைவனா இருப்பாங்க. ஆனா அடிப்படையில பல நிகழ்ச்சிகள் உங்களை பார்த்திருக்கேன். உங்களுக்கு இறைவன் அருளால அறிவு அதிகம்.
வச்சுக்கோங்க.
பங்கார் பங்காரு அடிகளார் பாத்தீங்கன்னா தன்னுடைய தொண்டர்களுக்கு ரெண்டு கால்ல, ஒரு கால்ல சூரியன், ஒரு கால்ல சந்திரனை காட்டியிருக்கார். சத்திய சத்திய பாபா, இந்த சீரடி சத்திய சாய் பாபா தன்னுடைய தலையிலிருந்து எலும்பு சங்கனி, மோதிரம், தேங்காய்.